வணக்கம் தலைமைகளே. நடந்து முடிந்த ஒரு கொடூரமான ஏர் இந்தியா விமான விபத்து, சமீப காலத்தில் உலகம் கண்ட மிக கோரமான விபத்து. இருநூத்தி அறுபது பேர் பரிதாபமான முறையில் மரணம் அடைஞ்சாங்க. இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் விமானத்தில் மரணம் அடைஞ்சாங்க. ஒருவர் அதிசயமாக பிழைச்சாரு. பத்தொன்பது பேர் தரையில் மரணம் அடைஞ்சாங்க. அது ஏன் இந்த விபத்து நிகழ்ந்தது என்று ஒரு ரகசியத்தை இத்தாலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கு. சில தினங்களுக்கு முன்னால இத்தாலிய தின செய்தி அவங்க என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க அந்த விமான விபத்துக்கு காரணம் அதை ஓட்டிய விமானி தான், மற்றபடி விமானத்திலோ உதிரி பாகங்களிலோ அல்லது இயந்திரங்களிலோ எதுலேயுமே கோளாறு இல்லை, முழுக்க முழுக்க அந்த விமானி செய்த தவறால தான் அந்த ஏர் இந்தியா விமான விபத்து நடந்திருக்குன்னு சொல்லி இத்தாலி செய்தி நிறுவனம் ஒரு புலனாய்வு ரகசிய செய்தியை அவங்க கசிய விட்டுருக்காங்க. நமது அமைச்சர், இந்த விமானத்துறை சார்ந்த அமைச்சர் முரளிதர் மோகல் அது வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கண்டனம் தெரிவித்து மக்களுக்கு என்ன கேட்டிருக்காருன்னா, நமது நிறுவனம், அதை இந்திய புலனாய்வு நிறுவனங்கள் விசாரித்து உண்மையை வெளியிடுவாங்க, அது வரைக்கும் காத்திருக்கவும், இப்படி வெளிநாட்டு செய்திகளை நம்பாதீங்க அப்படிங்கிறாரு. வெளிநாட்டு செய்திகளை நம்ப வேண்டாம் தான், அது ஒரு நல்ல வார்த்தை தான். ஆனாலுமே விசாரித்து சொல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தான் எடுத்துக்கணும். இந்த விமான விபத்து நடந்து எட்டு மாசம் முடிஞ்சிருச்சு. எட்டு மாசம் கழிச்சும் ஒரு அதை சார்ந்த ஒரு அமைச்சர் வந்து நாங்கள் இன்னும் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, விசாரிச்சுட்டு இருக்கேன், விசாரிச்சு சொல்லுவேன்னு சொல்றது ஒரு வெட்கக்கேடான விஷயம்தான். இன்னொன்று, பொதுவாக விமான விபத்தின் முழு ரகசியங்களும் என்றைக்குமே வெளிவந்ததே கிடையாது. முழுக்க முழுக்க இது இதனால தான் நடந்துச்சுங்கிறத சொல்லவே மாட்டாங்க. இது மக்கள் அப்படியே மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க. ஆனால் இதை போன்ற செய்தி நிறுவனங்கள் இந்த விஷயங்களை கசிய விடும்போது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படும். ஆனால் என்னுடைய செய்திகளை பார்ப்பவங்களுக்கு இதில் ஒரு பெரிய பரபரப்போ அதிசயமோ இருக்காது. ஆறு மாசத்துக்கு முன்னால், அதுக்கு முன்னாலேயே ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தேன். விமானிகளின் தற்கொலை பயங்கரவாதம் சொல்லி, தற்கொலை பயங்கரவாதங்களும் விமான விபத்துகளும் சொல்லி ஒரு பதிவு வெளியிட்டேன். பொதுவாக வந்து பதிவுகள் கொடுக்கும்போது நல்லா ஓடணும்னு ஆசைப்படுவேன். நான் ஐயோ நம்ம போட்ட வீடியோ நல்லா ஓடணும்னு ஆசைப்படுவேன். பொதுவாக இருபது கே பதினஞ்சு கே ஓடிக்கிட்டே இருக்கேன் எல்லா வீடியோவுமே. இந்த பதிவு எண்பத்தி மூணு கே எண்பத்தி மூவாயிரம் பேர் பார்த்து ஓடு ஓடுச்சு. எனக்கு இது பயத்தை கொடுச்சு உண்மையாகவே. எப்போவுமே பதிவுகள் ஓடணும்னு நினைக்கிறவன் இந்த பதிவு ஏன் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு பயந்தேன். ஏன்னா தெல்ல தெளிவாக அதில் உள்ள இந்த விமான விபத்துல நடந்த தற்கொலை பயங்கரவாதத்தை தெல்ல தெளிவாக பேசியிருந்தேன். இதுவரைக்கும் யாருமே பேசியதில்லை.
பேச பயப்படுவாங்க. ஆனாலுமே வந்து நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க. அந்த பதிவுல வந்து இதுவரை நடந்த தற்கொலை பயங்கரவாதங்கள், அதாவது விமானியே சுய சிந்தனையோடு இந்த விமானத்துல உட்கார்ந்துருக்கவங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு விமானத்தை மோத வைத்தது. அது வந்து குறிப்பா வந்து அநேக இஸ்லாமியர் செஞ்சிருக்காங்க அந்த காரியத்தை. ஒரு சீனால கூட ஒன்று இஸ்லாமியரை தாண்டி நடந்திருக்கு. அதை பதிவு பண்ணிட்டு அதே வீடியோவில் சொல்லியிருந்தேன், நமது ஏர் இந்தியா விமான விபத்து தற்கொலை பயங்கரவாதம் அல்ல, நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த விமானியின், நான் தெளிவாக சொன்னேன், துணை விமானி கூட அல்ல, விமானியின் மனக்குழப்பம் அல்லது பதட்டத்தால் ஏற்பட்ட விபத்து. அதுல வந்து இயந்திர கோளாறோ என்ஜின் கோளாறோ எதுவுமே இல்லைன்னு சொல்லி அன்னைக்கே பேசியிருந்தேன். அதை அப்படியே காப்பி பண்ணி இத்தாலி சொன்ன மாதிரி இருக்கு. இன்னுமே வந்து இந்த அமைச்சர் வந்து இதை நான் இன்னும் விசாரிப்பேன்னு சொல்றது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த விமானம் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமானது. ஏர் இந்தியா இன்னைக்கு டாடா நிறுவனத்துக்கு சொந்தமானது. இந்த விமானத்தை கட்டி கொடுத்தது வந்து போயிங், அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம். போயிங்கில் தான் இந்த வகை விமானத்தை வாங்க வாங்கணும். குறிப்பிட்ட இந்த வகை விமானம், இந்த விபத்துக்குள்ளான விமானம் வந்து போயிங்ல போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு ட்ரீம் லைனர் அப்படிம்பாங்க. இன்னைக்கு உலக விமானங்கள்ல கொண்டாடப்படுகின்ற விமானம் இது. இந்த ட்ரீம் லைனர் நவீனமானது, சொகுசானது, மிக பெரிதானது, மிக மிக பாதுகாப்பானது இந்த ட்ரீம் லைனர் வகை விமானம். இதுல பறக்கறதுக்கு உண்மையாவே எல்லாம் விருப்பப்படுவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் நல்ல சர்வீஸ் ரெக்கார்டை வைத்திருக்கிற விமானம் இது. போன வருஷத்து வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு விமானம் இந்த வகை மட்டுமே போயிங்கில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒன்னே ஒன்று கூட இந்த ஹல் லாஸ் அப்படிம்பாங்க, முழுக்க ஒன்றுத்துக்குமே ஆகாம போனது ஒன்று கூட இல்லை. நமது இந்த ஏர் இந்தியா விபத்து தான் இந்த வகை விமானத்தில் ஹல் லாஸ், ஒன்றுத்துக்குமே ஆகாம மொத்தமா எல்லாம் மரணம் அடைஞ்சது. ஒரு நபர் உலக அதிசயமாக பிழைத்தது. பாதுகாப்புல சொகுசுல எல்லாத்துலயுமே கொண்டாடப்படுகின்ற விமானம் இந்த ட்ரீம் லைனர். எரிபொருள் செலவை ரொம்ப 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 மிச்சப்படுத்தும். அதாவது பிற விமானத்தை ஒப்பிட்டு பேசும்போது இருபது சதவீதம் எரிபொருள் இதில் மிச்சப்படுத்துவாங்க. ஏன்னா இதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற உலோகங்கள். இந்த விமானம் பிரம்மாண்டமான தோற்றமுடையது. அந்த தோற்றத்துக்கு உரிய எடையில் அது இருக்காது, எடை குறைவாக காணப்படும். ஏன்னா நவீனமான உலோகங்கள் இதில் பயன்படுத்தியிருக்காங்க.
அதிகபட்சமாக முந்நூறு பேர் பயணம் செய்யலாம். பிரம்மாண்டமானது. முந்நூறு பேர் பயணம் செய்யறாங்கன்னா மிகப்பெரிய விமானம். ஒரு வரிசையில ஒன்பது பேர் உட்காரலாம். அப்ப அந்த விமானம் வந்து எவ்வளவு அகலம்னு யோசிச்சுக்கங்களேன். ஒரு மூணு சீட்டு, அதுக்கப்புறம் இடம் விட்டு மூணு சீட்டு, அதுக்கப்புறம் இடம் விட்டு மூணு சீட்டு, மூணு மூணு மூணு, ஒன்பது பேர். அதாவது இது எக்கனாமிக் கிளாஸ்ம்பாங்க. விமானத்துல முதல் வகுப்பு இருக்கும், அதை மீறிய வகுப்பு இருக்கும், அதுக்கடுத்து விமானத்துல இந்த பாகுபாடு இருக்கும். பொருளாதார வகுப்பு, அதுல வந்து விலை குறைவா இருக்கும். விமானத்துல பறக்கிற சராசரி நபர்கள் அந்த பொருளாதார வகுப்புல போவாங்க. அந்த இடத்துல மூன்று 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 ஒன்பது பேர் உட்காரக்கூடிய அளவு இருக்கும். அந்த அளவுக்கு அகலம். பொதுவாக விமானத்துலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற இடத்த கச்சிதமாக பயன்படுத்துவாங்க. ரொம்ப ஆடம்பர சீட்லாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்லா உட்காரலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் இன்ஜினியரிங் பிளான் இருக்கும். நீங்கள் கழிவறைக்கே போனீங்கன்னா ஒரு நபர் அந்த கதவை தள்ளி உள்ளே போகலாம். சரியா ஒரு நபர் இருக்கிறது இடம் இருக்கும். பெருசாலாம் வைக்க மாட்டாங்க. கதவை சாத்திக்கிட்டு வரும்போது வெளியே வரலாம் சிரமப்பட்டு. அந்த பெரிய பிரம்மாண்டம்லாம் அந்த பொருளாதார வகுப்பில் இருக்காது. அதே சமயம் முதல் வகுப்புல பயணம் செய்யறதுக்கு அந்த விமானத்துல பெரிய சொகுசு வசதிகள், பெரிய ஆடம்பர சீட்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல வியப்பா இருக்கும். நம்ம என்னமோ ஏழைக்கும் பணக்காரனுக்கும் தான் பாகுபாடு இருக்குன்னு நினைக்கிறோம். விமானத்தை பார்த்தீங்கன்னா பணக்காரனுக்குள்ளே பாகுபாடு இருக்கும். நான் பெரிய பணக்காரன், நீ சின்ன பணக்காரன் சொல்லி இந்த சீட்டு வசதியை நமக்கு காட்டும். அதிகபட்சமாக முந்நூறு பேர் பயணம் செய்யலாம். பாயிண்ட் டு பாயிண்ட் பறந்துச்சுன்னா இந்த விமானம் வந்து பதினாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். இது முழுக்க எரிபொருள் நிரப்பி கொடுத்தா பதினாலாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் போய் தான் இறக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமானது. எடை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பறக்கும்போது, அதாவது அந்த பெரிய விமானம் முந்நூறு பயணிகள், அதற்குண்டான எரிபொருள்கள், முந்நூறு பயணிகளின் அந்த லக்கேஜ் மிகப்பெரிய அளவில் எல்லாமே கொண்டு வருவாங்க. அந்த லக்கேஜ் அடுக்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து அதிகபட்சமாக மேலே பறக்கும்போது இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி அறுபது கிலோ இருக்கும் இந்த விமானம் மேலே பறக்க ஆரம்பிக்கும் போது. இயற்கைக்கு முரணான விஷயம் வந்து இங்கே ஒன்று நடக்கும். இயற்கை என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ நம்மளை நம்மவே மேலே குதிக்கணும்னா ஒரு அடி நம்மளால் குதிக்க குதிக்க முடியும். அவ அவ்வளோதான் நம்மளால் முடியும். இன்னும் சிறப்பாக பயிற்சி பண்ணால் இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே குதிப்பாங்க. ஆனால் இப்படி இதோட எடையை வந்து லாரிகளோட ஒப்பிட்டு பேசலாம். நீங்கள் லாரி பார்க்குறீங்க, முப்பத்தி ஏழு லாரிகள் ஒன்றா சேர்ந்த என்ன எடையோ அந்த எடை அந்த விமானத்தில் இருக்கும். இயற்கைக்கு முரணாக அந்த விமானம் மேலே பறந்து செல்லும். உண்மையா மிகப்பெரிய அதிசயம் இந்த விமானத்தின் கண்டுபிடிப்பு.
அவ்வளோ பெரிய ராட்சச உலோக பறவை மேலே பறக்குது, கீழேருந்து மேலே பறக்குதுன்னா மிகப்பெரிய ஆச்சரியம்தான். முழுக்க முழுக்க அதற்கு காரணம் என்ஜின். இந்த விமானம் இரண்டு என்ஜினோட செயல்படக்கூடியது. அந்த என்ஜினில் ஏற்படுகின்ற உந்து சக்தி அதுதான் அந்த விமானத்தை மேலே தூக்குவதற்கு முக்கியமான காரணம். அந்த என்ஜினும் அதில் ஏற்படுகின்ற உந்து சக்தியும். அதுவுமே குறிப்பாக அவ்வளோ எடையுள்ள விமானம் மேலே தூக்கும்போது நடுவானில் பறக்கும்போது ஸ்டேபிளாக பறக்கும், நிலையாக பறக்கும். அதிகமாக என்ஜின் அதன் ஆற்றலை தர வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் மேலே தூக்கும்போது அந்த என்ஜினோட மொத்த ஆற்றல் மொத்தமாக தம்மம் கொடுப்பாங்க, மொத்த ஆற்றலும் வெளிப்படும். அப்போதான் அந்த அவ்வளோ எடையுள்ள விமானத்தை மேலே தூக்கிட்டு போக முடியும். அதை போன்ற சமயங்களில் அந்த என்ஜினில் மேலே பறக்கும் பறக்கும்போது சின்ன குறைபாடு, அந்த என்ஜின் வந்து இப்படி ஒரு நொடி அல்லது இந்த இரண்டு நொடி நின்னா கூட போதும், அந்த விமானம் கீழே விழுந்துடும். ஏன்னா அதனுடைய எடை. இந்த விமான விபத்து, அந்த பிரம்மாண்டமான விமானம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகளோட அந்த என்ஜின் உச்சக்கட்ட ஆற்றலை வெளிப்படுத்தி மேலே தூக்குறாங்க. அந்த ரன்வேலிருந்து மேலே தூக்கும் போது மூன்று வினாடியில் ஒரு விதின்னு சொல்லலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் சொல்லலாம், அந்த என்ஜினுக்கு செல்லக்கூடிய எரிபொருள், இரண்டு என்ஜினுக்கும் செல்லக்கூடிய எரிபொருளை திட்டமிட்டோ திட்டமிடாதோ திட்டமிடாமையோ நிறுத்தினால, எரிபொருள் போகாம நிறுத்தினால, அதுக்கப்புறம் திரும்ப வந்து சரி பண்ணி எரிபொருள் அனுப்புனாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நொடி அந்த எரிபொருள் போகாதனால அந்த உச்சக்கட்ட ஆற்றல் செயல்படும் என்ஜின் செயலிருந்து கீழே வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த விமானியும் துணை விமானியும் எவ்வளவோ போராடி எரிபொருளை திரும்பவும் கொடுத்து திரும்ப உந்து சக்தியை கொடுத்து மேலே தூக்குறாங்க. மிக பரிதாபமான முறையில் அந்த விமானம் விழுந்து மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளானது. இதுல முக்கியமான வேற எந்த வித பிரச்சனையுமே அங்க இல்லை. அந்த விமான விபத்துல எரிபொருள் போவது துண்டிக்கப்பட்டதான் முழு காரணம். முக்கியமான சந்தேகம் ஏற்படும். இன்னைக்கு நம்ம பழைய பைக்குகளில் பழைய பைக்கில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலை வந்து நம்ம நிப்பாட்டலாம், மெயின் ரிசர்வ் நிப்பாட்டுறது, இது எல்லாமே இருக்கும் ஒரு சுவிட்சில். ஆனால் இன்னைக்கு வருகின்ற ஸ்கூட்டி போன்றதெல்லாம் அந்த இதே இல்லை, ஆட்டோமேட்டிக், எல்லாமே ஆட்டோமேட்டிக். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த எரிபொருள் போக ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிக்கும், ஆஃப் பண்ணுறோம், எரிபொருள் நின்றோம், ஆட்டோமேட்டிக். ஏன் இந்த போன்ற ஒரு ஸ்கூட்டி ஸ்கூட்டர்லேயே ஆட்டோமேட்டிக் வைக்கும்போது இவ்வளவு எடையுள்ள இவ்வளவு விலை உயர்ந்த இத்தனை மனித உயிர்களை சுமந்து செல்கின்ற விமானத்தில் ஏன் ஆட்டோமேட்டிக் வைக்கல அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த விமானங்கள் வந்து இரண்டு என்ஜின்ல பறந்து செல்லக்கூடியவை. இந்த ட்ரீம் லைனர் வந்து ஒரு என்ஜின் மொத்தமாகவே நின்றுச்சு. ஒரு என்ஜின் மொத்தமாகவே எரிஞ்சு போச்சுன்னா கூட இன்னொரு என்ஜின் மூலமாக அந்த விமானத்தை இறக்கிடலாம், பத்திரமா இறக்கிடலாம். இப்போ இந்த ரெண்டு என்ஜின் செயல்படுது. ரெண்டு என்ஜினுக்கும் தனித்தனியாக எரிபொருள் போயிட்டு இருக்கு. ஒரு என்ஜின் தீப்பிடிக்குதுன்னு வைங்களேன், பறக்கும்போது தூக்கும் போது தீப்பிடிக்குது அப்படின்னா அதுக்கு எரிபொருள் திரும்ப போய்கிட்டே இருந்ததுன்னா அந்த தீ வந்து மிகப்பெரிய அளவில் பற எரிந்து விமானமே எரிஞ்சு போயிடும். இதுதான் சராசரியாக நடக்கக்கூடியது. அதனால இதை போன்ற தீ விபத்துகள் என்ஜின்ல ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பறவை வந்து ஒரு என்ஜினுக்குள்ள மோதி என்ஜின் பிரச்சனையாகும் போதோ அதற்கு செல்லக்கூடிய எரிபொருளை மட்டும் நிப்பாட்டிட்டு இன்னொரு என்ஜினுக்கு எரிபொருளை கொடுத்து அந்த விமானத்தை இறக்குவாங்க. தீ விபத்து பெருசா மாறாது. இதுதான் முக்கியமான காரணம். அதனால தான் ஆட்டோமேட்டிக்கா என்னதான் தானியாங்கி கம்ப்யூட்டர் போன்றவை இருந்தாலுமே அது மனித மூளைக்கு இணையாகாது. ஒரு தீ விபத்து வந்து மனித மூளைக்கு தெரியுது அப்படின்னா உடனடியாக அந்த என்ஜினுக்கு செல்லக்கூடிய எரிபொருளை துண்டித்து இன்னொரு என்ஜினை செயல்பட வைப்பாங்க. அதுக்காக தான் இன்னுமே வந்து முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக் தானியாங்கி முறையில் வைக்காம இந்த எரிபொருளை என்ஜினுக்கு அனுப்புவது மனிதர்களால் செயல்படுத்தக்கூடிய முறை. ஆனால் இதில் எப்பவுமே இந்த சுவிட்சு வந்து எரிபொருள் போகக்கூடிய சுவிட்ச் வந்து ஆன் அப்படிதான் இருக்கும். ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. மேலே தூக்குனா அந்த சுவிட்ச் சின்னதாக இருக்கும், மேலே தூக்குனா ஆன், எப்பவுமே ஆன்ல இருக்கும். எப்போ ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விமானத்தை வந்து கீழே நிப்பாட்டி விமானத்தை ஆஃப் பண்ண பிறகு கொண்டு போய் ஷெட்லையே நிப்பாட்டின பிறகு தான் அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அந்த விமானி இறங்குவார். இப்போ திரும்ப அந்த விமானத்தை கிளப்பணும்னா நிச்சயமாக அந்த சுவிட்சை ஆன் பண்ணி தான் ஆகணும். அதனால இந்த விமானம் வந்து இந்த எரிபொருள் போவது தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இன்னொன்று, இப்போ வந்து அந்த சுவிட்சை வந்து தெரியாம கைப்பற்றுச்சுன்னு விமானி சொல்லவே முடியாது. அந்த சுவிட்சை சுற்றி கொஞ்சம் தள்ளி தகடுகள் மாட்டப்பட்டிருக்கும், கை வந்து தெரியாம படாத மாதிரி. அது மேலேயும் கீழேயும் ஆட்டினா இந்த சுவிட்சு வந்து ஆனும் ஆஃபும் ஆகாது. இந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணணும்னா அந்த சுவிட்சை மேலே தூக்கணும், பிடிச்சு இழுக்கணும். இழுத்து மேலே போடும்போது ஆன் ஆகும், இழுத்து கீழே தள்ளும்போது ஆஃப் ஆகும். இது எதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று தெரியாம கைப்பற்றக்கூடாது. மேலே தூக்கும் போது நொடி இரண்டு நொடி எரிபொருள் போல விபத்துக்குள்ளாயிடும். தெரியாம கைப்பட்டு நகரக்கூடாது.
அதை விட முக்கியமான காரணம் வந்து இந்த விமானங்கள் மேலே பறந்து செல்லும்போது ஏர் டர்புலன்ஸ் அப்படிம்பாங்க. சில நேரங்களில் மிகப்பெரிய குலுங்கல்கள் காற்றினாலோ இல்லை வெற்றிடத்தில் போவனோ ஏதோ ஒரு காரணத்துக்கு சில நேரங்களில் மிகப்பெரிய குலுங்கல்கள் இந்த விமானத்தில் ஏற்படும். மிகப்பெரிய அளவு அது அது மிகப்பெரிய அளவு அதிரும். அந்த உள்ள பயணம் செய்கிறவங்க அப்படி பயந்து கத்துற அளவுக்கு விமானம் நடுங்க, ஆனால் ஒன்றும் ஆகாது. அதை போன்று விமானம் குலுங்குற சமயத்தில் இந்த சுவிட்சு வந்து ஆன் ஆஃப் ஆயிடக்கூடாது, ஆஃப் ஆயிடக்கூடாது, ஆன்ல தான் இருக்கணும், ஆஃப் ஆயிடக்கூடாதுங்கிறனால அவ்வளவு எளிதாக கைப்பட்டாலோ இல்லை அந்த விமானம் எவ்வளவு குலுங்குனாலோ இல்லை அந்த விமானம் நோஸ் டைவிங்பாங்க, தலை கீழே குப்புற கீழே விழுந்து வந்து இடிக்கும் போது கூட அந்த சுவிட்சு நகரவே நகராது. இதை போல சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்ட சுவிட்சு தான் அது. ஆனால் இந்த விமான விபத்தில், ஏர் இந்தியா விமான விபத்தில் மூன்று முறை இந்த எரிபொருளை தரக்கூடிய பொத்தான்கள் இயக்கப்பட்டு அணைக்கப்பட்டது. மூன்று தடவை ஆன் ஆஃப் பண்ணியிருக்காங்க இந்த விமானத்தில். முதல்ல வந்து இந்த ஃப்ளைட்டை கொண்டு வரும்போது, பறக்க வைக்கும்போது ஆஃப்ல இருந்த சுவிட்சை ஆன் பண்ணியிருப்பாங்க. அதை ஆன் பண்ணால் மட்டுமே அந்த என்ஜின் ஓட ஆரம்பிக்கும், ஃப்ளைட் நகரவே ஆரம்பிக்கும். அப்போது அவங்க அது பொதுவாக வந்து விமானி தான், தலைமை விமானி தான் அந்த எரிபொருள் சுவிட்சை நகர்த்தக்கூடியவர், ஆன் ஆஃப் பண்ணக்கூடியவர். துணை விமானிக்கு அது பொறுப்பில் வராது. இந்த விமானம் பறக்கும் போது அவர் அதை ஆன் பண்ணி விமானத்தை ரன்வேலேருந்து வேகமாக ஓட்டி மேலே எல்லாம் தூக்குனார். இது முதல் முறை. ரன்வேலிருந்து மூன்று வினாடி நல்லா மேலே உயரம் பறந்த பிறகு அவர் ஏன் பண்ணார்னே தெரியல, அந்த சுவிட்சை ஆஃப் பண்றார், எரிபொருள் போகிறத நிறுத்துறார், ரெண்டு இன்ஜினுக்குமே நிப்பாட்டுறார் விமானி. அப்போ துணை விமானி கேட்கிறார், இதெல்லாம் பதிவாயிருக்கு, நீங்கள் என்ஜினுக்கு போற எரிபொருளை நிப்பாட்டினீங்களா அப்படிங்கிறாரு. விமானி சொல்றார், இல்லை நான் ஏன் செய்யலை அப்படிங்கிறாரு. இது ரெண்டாவது தடவை ஆஃப் பண்றது. மூன்றாவது வந்து விமானிக்கு தெரியுது சுவிட்சில் எரிபொருள் போலன்னு சொல்லி திரும்ப எரிபொருளை அனுப்பக்கூடிய அந்த சுவிட்சை வந்து மேலே தூக்கி விடுறார், ஆன் பண்ணி விடுறார். இது மூணாவது முறை. இது எப்படி நிரூபணம் ஆகணும்னா, அந்த விமானம் கீழே விழுந்து எரிஞ்சு கிடந்தது இல்லையா, அப்போ இந்த எரிபொருள் சுவிட்ச் வந்து ஆன்ல தான் இருந்துச்சு. மூன்றாவது இவர் ஆன் பண்றார், ஆன் பண்ணி எரிபொருள் அனுப்புறாரு, அந்த என்ஜினை திரும்ப உச்சக்கட்டத்துக்கு இயக்குறாங்க. என்றாலுமே பரிதாபமாக அதை மேலே தூக்கும்போது முழுக்க முழுக்க அதை ஆற்றலை வெளிப்படுத்தணும். சில நொடிகள் அதோட ஆற்றல் வெளிப்படல, ஏன்னா எரிபொருள் போகாதனால திரும்ப எரிபொருள் போய் அதை ஆற்றலை வெளிப்படுத்த வச்சுமே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவ்வளவு எடை, இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோ மேலே தூக்கணும், சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ பெரிய எடையை நம்மளால ஒரு அடியே குதிக்க முடியாது, அவ்வளோ பெரிய எடை மேலே பறக்குது. அதில் என்ஜின் ஆற்றல் நிப்பாட்டப்பட்டா ஒரு நொடி போதும், கீழே விழுந்துரும். அப்படிதான் இங்கே நடந்துச்சு.
சரி, இது ஏன் தற்கொலை பயங்கரவாதம் அல்ல அப்படின்னா, பொதுவாக வந்து ஹிந்துக்கள் தற்கொலை செய்ய மாட்டாங்க. தற்கொலை பயங்கரவாதம் செய்த சரித்திரம் இல்லை பொதுவாகவே. இது தற்கொலை பயங்கர. இன்னொன்று வந்து டெக்னிக்கலாக எப்படி சொல்லலாம், கண்மூடித்தனமாக பேசாமல் டெக்னிக்கலாக எப்படி சொல்லலாம்னா, இந்த விபத்தை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் விழுகின்ற வரைக்கும் அந்த விமானத்தின் மூக்கு, அது முன்பகுதியை வந்து மேலே தூக்கியிருப்பாங்க. மேலே தூக்கி பறக்க முயற்சிப்பாங்க. அது என்ன காட்டுதுன்னா, உள்ளுக்குள்ள அவங்க போராடுறாங்க, விமானியும் துணை விமானியும் போராடுறாங்க. அந்த விமானத்தை மேலே தூக்கி எப்படியாவது மேலே தூக்கிடலாமா, கொஞ்ச தூரம் இன்னும் மேலே தூக்கி இருந்தால் பறந்துருக்காது. போராடுறது நல்லாவே தெரியும். ஆனால் மூக்கு மேலே தூக்குன அந்த விமானம் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கும். ஏன்னா எடை, அந்த எடை புவியீர்ப்பு விசை இழுக்குது. அவங்க மூக்க மேலே தூக்கியிருக்காங்க, ஆனால் எடை தாங்காம அப்படியே கீழே விழுந்து அதே மாதிரி கீழே விழுந்து எரியும். அதனால வந்து இது தற்கொலை பயங்கரவாதம் அல்லன்னு சொல்லி, அவர் ஒரு ஹிந்து, அதனால பண்ண மாட்டாரு. சயின்டிஃபிக்காக விஞ்ஞான முறைப்படி அது மேலே தான் தூக்கி வச்சிருந்தாரு. அவர் போராடியது தெரியும். முக்கியமான கேள்வி, ட்ரில்லியன் டாலர் கேள்வி, ஏன் அந்த அனுபவம் மிக்க விமானி மேலே பறக்கம் பறக்கும்போது அந்த மூன்றாவது வினாடியில எரிபொருள் போகும் சுவிட்சை இரண்டையும் ஏன் ஆஃப் பண்ணாரு அப்படின்னா, இதுக்கு வந்து அவர் தான் விடையை சொல்லணும். மரணம் அடைஞ்சிட்டாரு. என்றாலுமே வந்து ஒரு மனிதனா வந்து சிந்திச்சு பார்க்கும்போது மனக்குழப்பம்பாங்க, பதட்டம் அல்லது மனக்குழப்பம்பாங்க. எந்த மனிதனுமே மனக்குழப்பத்துக்கு ஆளாகாத, பதட்டத்துக்கு ஆளாகாத மனிதன்லாம் இருக்கவே முடியாது. மனிதன் என்பவன் ரோபோட் கிடையவே கிடையாது. செக்லிஸ்ட் அப்படிம்பாங்க. ஒரு விமானம் வந்து மேலே பறக்கும்போது செக்லிஸ்ட் செக்லிஸ்ட் அப்படிம்பாங்க. விமானியும் துணை விமானியும் பேசிக்குவாங்க. அது சரியா இருக்கா, இது சரியா இருக்கா, இந்த சுவிட்ச் சரியா இருக்கா, இப்படி பேசுவாங்க. பேசிட்டு இயக்குவாங்க. செக்லிஸ்ட் வந்து அந்த சுவிட்சு வந்து ஆன்ல இருக்கிறதுமே செக்லிஸ்ட் ஆன்ல இருக்கான்னு பார்ப்பாங்க. இது மேலே தூக்கிய மூணு வினாடியில இந்த விமானி ஒரு ஏதோ ஒரு குழப்பத்துல அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்றதா நினைச்சு ஆஃப் பண்ணிருக்கணும். ரெண்டு சுவிட்சையுமே பொதுவாக ரெண்டு சுவிட்சையும் ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்றதா நினைச்சு ஆஃப் பண்ணியிருக்கணும். இத்தனைக்கு அது மேலே பறக்கும்போது ஒரு குழப்பத்தில் அதை அவர் செய்திருக்கணும் நிச்சயமா. அதுக்கப்புறம் அதை உணர்ந்து துணை விமானி கேட்குறாரு, இவரும் உணர்றாரு. ஏன்னா விமானம் கீழே இறங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த தவறை உணர்ந்து அதை ஆன் பண்ணி எவ்வளவோ தூக்க முயற்சித்தும் தவறு தவறு தான், எடை மிக அதிகமாக இருக்கனால விழுந்துருச்சு. முழுக்க முழுக்க ஒரு மனக்குழப்பம் பதற்றத்தெல்லாம் இது நடந்திருக்கும்.
இத்தனைக்குமே வந்து பறப்பதற்கு முன்னாடி நன்றாக ஓய்வெடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா ஓய்வெடுத்த பிறகுதான் பறந்திருக்காங்க. அதை மீறி அந்த விமானம் வந்து அதற்கு அனுமதிக்கப்பட்ட எடையை விட ஐயாயிரம் கிலோ குறைவான நிலையில தான் அன்னைக்கு பறந்திருக்கு. அதனால எடை மிக பெருசு, அந்த எடை கூடுதலாகிடுச்சுன்னு சொல்லவே முடியாது. நிச்சயமாக அவர் செக்லிஸ்ட் இதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தவர் மேலே பறந்ததுங்கிற மறந்து அந்த சுவிட்சை வந்து அவர் ஆன் பண்றதை நினைச்சு ஆஃப் பண்ணியிருப்பார். அநேக முறை வந்து நான் வந்து செல்போன் காதில் வச்சு இரண்டு சக்கர வாகனத்தில் போகும்போது பேசிக்கிட்டு இருப்பேன். செல்போனில் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், செல்போன் வச்சுருப்பேன். ஆனாலும் சில சமயம் நான் செல்போனை தேடி இருக்கேன். நானே தான் இரண்டு சக்கர வாகனத்தில் போகிறேன், செல்போனில் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பைத்தியக்காரத்தனமாக நான் செல்போனை தேடுவேன். இது என்னன்னா அந்த அளவுக்கு மனக்குழப்பம், அந்த அளவுக்கு இருக்க அழுத்தங்கள். இது போல அவருக்கும் அழுத்தம் வந்திருக்கலாம், துரதிருஷ்டவசமா இந்த விபத்து நடந்திருக்கலாம். வரும் காலங்களில் இதை நிச்சயமா தவிர்த்துக்கணும். இதுல வந்து பிரம்மாண்ட பயணிகள் விமானமான போயிங், ஏர்பஸ் இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இந்த இரண்டு நிறுவனத்தின் அனைத்து விமானங்களுமே இந்த வகை சுவிட்ச் தான் இருக்கு. இந்த எரிபொருளை அனுப்பக்கூடியது, நிறுத்தக்கூடிய சுவிட்ச் இதே போல தான் இருக்கு. போயிங்லையும் சரி, ஏர்பஸ்லையும் சரி. சுவிட்சை மேலே இழுத்து மேலே போட்டுவிட்டு ஆன், திரும்ப மேலே இழுத்து கீழே கொண்டு வந்து ஆஃப். இப்படிதான் போயிங் வச்சிருக்காங்க, ஏர்பஸ் வச்சிருக்காங்க. ஆனா இதுல வித்தியாசமா ஒரு விமானம் வச்சிருக்காங்க, அமெரிக்காவை சேர்ந்தது தான். சீனா சிட்டியேசன் எக்ஸ்எல் பிளஸ் அப்படிம்பாங்க. இந்த வகை விமானத்தை அமெரிக்கா தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த விமானத்துல வந்து எரிபொருளை மேலே எரிபொருளை தரக்கூடிய நிறுத்தக்கூடிய சுவிட்ச் இல்லை இந்த வகை விமானத்துல. மிகப்பெரிய ஆச்சரியம் இது. இது வந்து காக்பீட்ல சுவிட்ச் இருக்கும், விமானிக்கும் துணை விமானிக்கும் நடுவுல இந்த சுவிட்ச் இருக்கும். இதை இயக்குவது விமானியுடைய வேலை தான், துணை விமானி செய்ய மாட்டாரு. இந்த சிட்டியேசன் எக்ஸ்எல்எஸ் இதுல வந்து இந்த சுவிட்ச் இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த சுவிட்ச் இருக்கிற இடத்துல த்ரட்டில் ஒன்று இருக்கும். விமானத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாக்கள்லாம் காட்டுவாங்க, ஒரு பதட்டமான காட்சியில காட்டும்போது அந்த மேலே தூக்குவாங்க, அதை மீறி கீழே விழுகிற மாதிரி காட்டுவாங்க, அது கீழே இறக்குவாங்க. அது என்னன்னா எக்ஸலேட்டர்னு சொல்லலாம். அதில் உந்து சக்தியை அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதை மேலே தூக்குவாங்க, உந்து சக்தி அதிகமாக செயல்படும், த்ரட்டில் அப்படிம்பாங்க. இந்த சிட்டா சிட்டிஎஸ் விமானத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த எரிபொருள் சுவிட்சுக்கு பதிலாக அந்த பிரம்மாண்டமான த்ரட்டில் தான் அங்கே சுவிட்சாவே செயல்படும். இது எப்படின்னா, விமானத்தை நிறுத்தும் போது இவங்க அந்த த்ரட்டில கீழே கொண்டு வருவாங்க. முழுக்க கீழே கொண்டு வந்து வ கொண்டு வந்த பிறகு விமானம் சுழலுவது எல்லாமே நின்ன பிறகுதான் அவங்க அதே லிவரை, அந்த த்ரட்டில் லிவரை திரும்ப ஒரு பொத்தான அனு ஆன் பண்ணி திரும்ப கீழே இறக்கணும். இறக்கும் போது எரிபொருள் நிற்கும். ஒரு அருமையான முறை இது. யோசித்து பார்த்தா இந்த முறை தான் சிறப்பான முறை. மனக்குழப்பத்திலோ பதற்றத்திலோ இருந்தாலுமே இதை செய்ய முடியாது. தற்கொலை பயங்கரவாதி என்ன பாதுகாப்பு ஏற்பாடு கொடுத்தாலுமே அந்த விமானத்தை மோத வச்சிருவான். மற்றபடி அழுத்தத்தில் இருப்பவங்க இந்த வகை த்ரட்டில் வந்து எரிபொருளை நிப்பாட்டக்கூடிய வசதியை கொடுக்கும்போது அது செய்யவே முடியாது. இது எல்லாமே பயன்படுத்தலாம். நிறுத்தும் போது கண்டிப்பாக அந்த த்ரட்டில், அந்த லிவர் கீழே தான் வரணும். கீழே வந்த பிறகு முழுசாக நின்றும். அந்த விமானம் நின்ன பிறகு தான் திரும்ப இன்னொரு லிவரை ஆன் பண்ணி அந்த த்ரெட்டில் கீழே இற இறக்கி லாக் பண்ணாங்கன்னா எரிபொருள் போவது நின்றும். நிச்சயமாக அதை செய்யணும். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஆறு மாதத்துக்கு முன்னால் பேசிய என்னுடைய பதிவு நூற்றுக்கு நூறு சதவீதம், தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூட இல்லை, நூற்றுக்கு நூறு சதவீதம் மிக சரியாக பொருந்தி அது அப்படியே இத்தாலி நிறுவனம் பேசுனது போல இருக்கு. இத்தாலி புலனாய்வு செய்தி நிறுவனம் அந்த அளவுக்கு துல்லியமாக கணிச்சு சொன்னதில் எனக்கு மிகப்பெரிய பெருமை தான். இதை போல தான் அந்த விமானிக்கு இருந்த அழுத்தம் தான் இத்தனை காரணமாக அமையும். நன்றிகள்.